அண்ணா வணக்கம் அண்ணா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம், நன்றி.
இன்னைக்கு எத்தனையா பர்த்டே?
ஐம்பதாவது.
ஐம்பதாவது பர்த்டே. ஓகே, உங்களோட ஐம்பதாவது பிறந்த நாள் வந்து நீங்க கொண்டாடி கொண்டிருக்கீங்க. உங்களோட எத்த- என்ன பேர் உங்களுக்கு?
சுரேஸ்வரன்.
சுரேஸ்வரன்.
சுரேஸ்வரன் சொல்கிறது.
ஆ, சுரேஷ் தான் எல்லாரும். ஓகே, உங்களோட ஐம்பதாவது பிறந்த நாளை வந்து முன்னிட்டு உங்களுக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கே வந்து நாங்கள் நீங்கள் வெளியில போயிட்டு வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்தாங்க.
வெளியே போயிட்டாங்க.
நீங்கள் பன்னெண்டு மணிக்கே கேக் வெட்டி கொண்டாட சொல்லி எங்களுக்கு வந்து ஒரு ஓர்டர் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே,
யார் இப்படி அனுப்பியிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? தெரியுமா அதை பற்றி ஏதாவது?
ஒரு சின்ன பொருள் வந்தீங்கன்னா சொல்லலாம். இந்தியா வெளிநாடா?
இங்கேயும் இருக்கலாம், வெளிநாடாகவும் இருக்கலாம். நீங்க சொல்லுங்க, நீங்க யார் உங்களை செய்யக்கூடியவங்களா யார் இருக்காங்க?
வெளிநாடா தங்கச்சியாக இருக்கும்.
ஆ, இல்ல ஊருக்குள்ள என்ன செய்ய சொல்லுவாங்க?
ஊருக்கு இல்லையா?
ம்,
ஊருக்கு இல்லைன்னா மச்சான் இருக்கு.
மச்சான் என்ன பேர் மச்சானுக்கு?
அவன்
ஆமா. ம், ஓகே, வேற?
இல்லாட்டி மேல் வந்து மிஸ்ஸால இங்கே இங்கே இருந்தா
ஆஹா, ஆ, இங்க என்ன வேற? சரி, இதே வெளிநாடுண்டா?
இல்லைன்னா தங்கச்சி
தங்கச்சி. தங்கச்சிக்கு என்ன பேர்?
சுமதி.
சுமதி. ம், வேற வேற வெளிநாடு செய்யக்கூடியவங்க?
வேறு உள்நாட்டுக்கு எங்களை பிள்ளைகள் நிற்கிறேன், வைஃப் நிற்கிறான்,
ஆஹா, எல்லாரும் வெளிநாடுல நிற்கிறாங்க.
அக்கௌண்ட்டோட அக்காக்கள் நிற்கிறேன்.
ஆஹா, அப்போ உங்களுக்கு எல்லாரும் சொந்தக்காரங்க வெளிநாடு தான் இருக்கிறாங்க.
கனவே கனவே வெளிநாட்டில்
ஓகே ஓகே, அப்போ சொல்லுங்க. அப்போ உங்களோட ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு வந்து இது வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க.
வெளிநாடு தான் அனுப்பிடுவான்.
வெளிநாட்டுல இருந்து அனுப்பியிருக்காங்க.
அப்படின்னா தங்கச்சி
தங்கச்சி என்ன பேர்?
சுமதி.
சுமதி. இல்லை, இது வேற ஒரு பேர் சொன்னவங்களே. வேற இது வேற ஒரு பேர். ஒரு ரெண்டு பேர்ட்ட பேர் வந்து சேர்ந்து சொன்னேன். ரெண்டு பேர் ரெண்டு பேர் வந்து சேர்ந்து செய்யறாங்க.
ரெண்டு பேர்.
சொல்லுங்க பாப்போம்.
அக்கா பொம்பளையில அவங்க ஆம்பளையா? இது பொம்பளை இல்லை.
அஹ் பொம்பளை எல்லாம். ம்,
அப்போ ஒன்றோட அக்கா இருக்கிறான், ரெண்டு பேர் இருக்கிறேன்.
என்ன பேர்?
ராணி விஜயராணி என்று, ஆனந்த ராணி விஜயராணி என்று.
ஆனந்தராணி விஜயராணி என்று நினைக்கிறேன். ஒன்று உங்களோட தங்கச்சி சுமதியை சொன்னீங்க, மற்றது ஆனந்தராணி விஜயராணின்னு சொல்றீங்க.
இது மற்ற ஆக்கள்.
ஓகே. ம், இல்லையே, வேற யார் சேர்ந்திருப்பாங்க?
வேறு அப்படி செய்ய எங்களை வீட்டுக்கார வைஃப் அப்படி தனிக்கா.
வைஃப் வைஃபுக்கு என்ன பேர்? தனிகா. ம், ஓகே. இப்போ நீங்கள் சொல்றீங்களா, இப்போ மூன்று பேர்ட்ட பேர் சொல்லியிருக்கிறீங்க.
நாலஞ்சு பேர் சொல்லலாம்.
யார்? ஒரு ஆனந்தராணி, விஜயராணி, மற்றது உங்களோட வைஃப் ஒன்று, உங்களோட தங்கச்சி சுமதி.
சுமதி.
இந்த மூன்று பேருக்கெல்லாம் அவங்க இருக்கிறாங்க.
எந்த மூணு பேர் இருக்கீங்க?
நாலு பேர்.
இந்த நாலு பேருக்குள்ள ஆனந்தராணி, விஜயராணி, சுமதி, மற்றது உங்களோட வைஃப் தனிகா.
நாலு பேர். தனிக்கா.
இதுக்குள்ள இருந்தா நாட்கள் செய்ய சொல்லி அனுப்பியிருக்கிறேன்.
சுமதி.
சுமதி. இல்லையே. உங்களோட ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு வந்து கேக் வெட்ட சொல்லி அனுப்பினது யார் என்றால் உங்களோட அன்பு அக்காக்கள் ஆனந்த ராணி மற்றும் விஜயராணி அவங்கெல்லாம் இப்படி அனுப்பியிருக்கிறோம். அதுவும் இரவு பன்னெண்டு மணி கட்டாயம் உங்களோட எல்லாம் கதை கேளுங்க. நான் கேட்டாங்க மத்தியான டைம் போய் பட்டுட்டா அல்லது பின்னர் டைம் போய் பட்டுட்டா, இல்லை அவங்கள தம்பி நீங்கள் சரியாக இரவு பன்னெண்டு மணிக்கு போங்க அப்படின்னு சொல்லி கட்டாயம் அனுப்பி விட்டது. ஆனால் இங்கே வந்த அப்புறம் தெரியும் உங்களை ஐம்பதாவது பிறந்த நாள்னு சொல்லி எங்களுக்கு இப்போ ஓ அதான்.
உங்களை பார்த்தவெல்லாம் தெரியும். ஓகே, நன்றி அவருக்கும் ரெண்டு பேருக்கும்
ம் ம் ஓகே, நீங்கள் இப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி சொல்கிறோம் அவங்களுக்கு.
ம் ம் ஓகே, அக்காக்கள் எவ்வளோ காலம் இங்கே இருந்து வெளிநாட்டுக்கு போய்?
நான் இங்கேருந்து போய் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு.
ஆ, நீங்களும் அங்கே தான் இருக்கிறீங்களா?
அங்கே இருந்து வந்தேன் நான் கோயில் திருவிழாக்கு வந்தது.
ஆ, இப்போ இதுக்கு திருவிழா திருவிழா ஆடா ஓகே ஓகே ஓகே. பாருங்களா, அங்கே இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்தாலும் உங்களோட பிறந்த நாளை மறக்காமல் உங்களோட அக்காக்கள் அங்கே இருந்து கொண்டு இப்படி கேக்கெல்லாம் அனுப்பிச்சு இப்படி சர்ப்ரைஸ் பண்ண எதிர்பார்க்குறீங்களா? இது புதுசாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, புதுசாக இருக்குது.
என்ன வெளிநாட்டில் நிற்கிறவங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியா?
அப்படிதான்
ஓகே ஓகே சரி, உங்களோட பேரில் வந்து கேக் அனுப்பியிருக்கேன். கேக் ஒரு கட் பண்ணுவோமா? சந்தோஷம்.
கட் பண்ணுவோம்.
Okay okay.
ம் தம்பி
இல்லை வாடா, நீ எல்லாத்துக்கும் ஒரு இடம் முடியாது.
தம்பி இங்கே வா.
ஓ ஏண்டா இப்படி உண்மையாக எதிர்பார்த்துனீங்களா உங்களோட பர்த்டே?
எதிர்பார்க்கல.
ஆ
நான் சும்மா எதிர்பார்த்தா தான் எங்கள் தங்கச்சி செய்வான்ட்டு. இந்த இவர் இந்த இவர் செய்ய சொல்லி செய்வாருண்டு, எங்கள் மச்சான் சொல்லி தங்கச்சியோட செய்வாருன்னா நான் எதிர் எதிர்பார்த்தேன் தான் தங்கச்சி செய்வான்ட்டு.
ஆஹா ஆடா ஆ ஆ உங்களோட அக்காக்கள் செய்யணும்னு எதிர்பார்க்கல.
அக்காவுக்கு செய்வான் தான் எதிர்பார்க்கல.
பாருங்கள், இது ஒரு ரெண்டு மூணு நாளாக எங்களோட கதைச்சு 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 வடிவாச்சு.
ரெண்டு மூணு கழிச்சவையோ இன்றைக்கு ரெண்டு நாளே கழிச்சவை.
ஓ ஓ முதலே கதைச்சு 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 தான் இப்படி எல்லாமே செய்திருக்கிறோம்.
ஆ
உங்களுக்கும் வந்து வாழ்த்துக்கள். எப்பவும் சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க.
நான் இப்போ ஃபோன் பண்ணி போய் போய் கதை பண்ணி
நான் நினைக்கிறேன் நீங்கள் எவ்வளோ காலம் வெளிநாட்டுக்கு போய்?
அங்கேயோ அங்கே இருபத்தஞ்சி வருஷம், இருபத்தி மூணு வருஷம், இருபத்தி நாலு வருஷம்.
ஆ ஆ ஆ இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வயசுலேயே போயிட்டீங்க வெளிநாட்டுக்கு.
அவையோட சின்ன வயதிலே அவையோட இருந்தான் அக்கா கூட இந்தியாண்டு இருந்த அவையில் அதுதான் முன்பு அவையோட சின்ன வயதிலே நான் நான் அங்காண்டு இருந்தேன்.
ஆடா ஆஹா
நான் பிரான்ஸில் அவையோட வீட்டாக இருந்தேன்.
ஆடா ஆ அவனோட இருந்திருக்கீங்க.
அக்கா விட்ட இருந்த பிரான்ஸில் இருந்து வளர்ந்தாங்க. இருந்து போய் அங்கே போய் அக்கா விட்டான்.
ஆடா ஆ
சின்ன அக்கா நீங்கள் போங்க. சின்ன அக்கா வீட்டில் அவன் அவன் முன்னோட இருந்தவன் உண்டா அக்காட்ட வீட்டில் இருந்தாங்க.
ஆடா ஆ ஆடா ஆ ஆ பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் அங்கே இருந்த இருந்திருக்கிறீங்க.
ஆனால்
அதை மாதிரி உங்களோட ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு அவையிலும் இப்படி உங்களுக்கு எதிர்பார்க்காமல் இப்படி.
சரி, நான் எதிர்பார்க்கல அவையில் இப்படி செய்வீங்க.
அது நான் நான் நினைக்கிறேன் நீங்கள் ஊரில் கொண்டாடுற நிறைய காலத்துக்கு அப்புறம் ஊரில் கொண்டாடுற பர்த்டே இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
கொண்டாடி கோயிலோட அப்பாவோட வந்து நினைச்சு கொண்டாட உண்டு ஒரு இது கையில் வலிக்கிட்டு கண்டு வர்றதுக்கு வந்து
ஆ ஆ ஓகே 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 சரி அண்ணா.
அவைகளுக்கு நல்ல ஒரு சரியான சந்தோஷத்தில் இருக்கிறவர்களுக்கு.
ஓகே அண்ணா, சரி நாங்கள் போயிட்டு வரோம்.
நன்றி.
ஓகே ஓகே நன்றி.
ஆ.